மனிதர்கள் எப்படி தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறார்கள்? இப்போ பிற உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிங்கம் வந்து எப்படி தனது பாதுகாப்பை உறுதி செய்கிறது அப்படின்னா, நேரடியாக சண்டை போடுது. ஒரு சிங்கமோ புலியோ நேரடியாக தான் சண்டை போடுது. இப்போ வந்து ஒரு ஒரு மாடு வந்து இன்னொரு மாட்டோட சண்டை போடுது, ஒரு மாடு இன்னொரு யானையோட சண்டை போடுது, குதிரையோட சண்டை போடுதுன்னா நேரடியாக தான் சண்டை போடுது. அப்போ வந்து நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னா ஓடுது. ஒரு சிங்கம் விரட்டும் போது ஒரு மாடு ஓட தான் செய்யுது. இதுதான் அவர்கள் பாதுகாப்பு. ஆனால் மனிதர்கள் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னா, எப்படி தனது எதிரிகளை வீழ்த்துகிறார்கள்? இப்போ ஒரு சிங்கம் வந்து ஒரு குதிரையை வேட்டையாடுதுன்னா நேரடியாக தான் வேட்டையாடுது. சில தந்திரங்களை அந்த அந்த இடத்துல தான் அது வந்து பண்ணுது. அந்த இடத்துல தந்திரம் பண்ணுது. தந்திரமாக இருந்தாலும் அந்த இடத்துல தான், நீ அந்த பக்கமாக போ, இப்போ கூட்டமாக சிங்கம் வேட்டையாடும் போது நீ அந்த பக்கமாக சுற்றி வளைச்சிரு, அதை பிடிச்சிடலாம் அப்படின்னு தான் வேட்டையாடு. ஆனால் மனிதர்கள் எப்படி தனது தேவைகளை நிறைவேற்றுகிறாங்கன்னா, வலையை விரித்து வச்சுட்டு போயிடுவாங்க, வீட்டில் போயிடுவாங்க. வீட்டில் போய் நிம்மதியாக தூங்குவோம். மறுநாள் பார்த்தா அந்த வலையில் மாட்டிட்டு கிடக்கும். ஏதாவது அவன் எதுக்கு பொறி வச்சானோ பொறியை வச்சுட்டு போயிடுவாங்க மனிதர்கள். அப்புறம் அதுக்கு எப்படி என்னது பிடிக்கும் அதை இங்கே வச்சுக்கிறது. இப்போ ஒரு மீன் பிடிக்கிறாங்கன்னா மீனுக்கு தூண்டிலில் புழுவை மாட்டுறாங்க, அதுக்குள்ளே இப்போ தூண்டில் இருக்குது. இதுதான் மனிதர்களுடைய சூழ்ச்சிங்கிறது. நேரடியாக இப்போ வந்து ஒரு மனிதர்கள் வந்து நேரடியாகலாம் சண்டை போட மாட்டாங்க. ஒருத்தரை வீழ்த்து நேரடியாக முடிஞ்சால் பார்க்கலாம், இல்லைன்னா எப்படி மறைமுகமாக ஒருத்தரை வீழ்த்துறது, மறைமுகமாக புத்தியை யூஸ் பண்ணி மறைமுகமாக எப்படி வீழ்த்துறது, பின்பக்கமாக போய் முதுகில் குத்துறது, அல்லது வந்து அடியாட்களை வச்ச 10 பேரை கூட்டிகிட்டு வந்து அடிக்கிறது, இதெல்லாம் பிற உயிரினங்கள்கிட்ட கிடையாது. அப்போது மனிதர்களை பார்த்தீங்க, மனிதர்களுடைய இந்த பாதுகாப்பு சார்ந்த இந்த அறிவை பயன்படுத்துகிற அந்த இதான் வந்து பிற உயிரினங்களிடமிருந்து மனிதர்கள் வேறுபடுகிறார்கள். பிற உயிரினங்களிடமிருந்து மனிதர்கள் எப்படி வேறுபடுகிறார்கள் என்றால், இந்த அறிவுபூர்வமாக அறிவை பயன்படுத்தி அறிவை இன்னும் உயரமாக பயன்படுத்துகிறாங்க. உயரமான பிற உயிரினங்களாம் அறிவை பயன்படுத்துது, பிற உயிர்களுக்கு அறிவு இருக்குது. ஆனால் அவைகள் பிற உயிர்கள் பயன்படுத்துகிற அந்த அறிவு பயன்பாடு என்பது அந்த இடத்துல நேரடியாக நிகழ்த்தப்படுகிறது. ஆனால் மனிதர்கள் என்பவர் உள்நோக்கம் நிறைந்தவர்கள். உள்ள ஒரு நோக்கத்தை வச்சுக்கிட்டு அதை எப்படி இன்னும் எளிதாக, இன்னும் புத்திசாலித்தனமாக எப்படி அதிலேருந்து சிக்க வைக்கிறது அப்படிங்கிற அந்த மனிதர்களுடைய அந்த பண்பு இருக்குல்ல, அதுதான் பிற உயிரினங்களுக்கும் பிற உயிரினங்களிலிருந்து மனிதர்களை வேறுபடுத்துகிறது. இன்னும் ஒரு ஆபத்தான உயிரினமாக மனிதர்களை மாற்றுகிறது. அதனால் இப்போ ஒரு குரங்கை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வலையை விரிச்சிருவாங்க. விரிச்சிட்டு வீட்டில் போய் படுத்துப்பாங்க. மறுநாள் பார்த்தா நிறைய குரங்கு அதில் மாட்டிட்டு கிடக்கும். ரொம்ப ஈஸியாக கஷ்டமே படாமல் எப்படி வீழ்த்துவது? ஒரு மனிதரை இன்னொரு மனிதரை வீழ்த்தணும்னாலும் அதுக்கு பயங்கர சூழ்ச்சிகளெல்லாம் கடைபிடிச்சி ஈஸியாக வீழ்த்திடுவாங்க. ஒரு மனிதரை வீழ்த்தணுமா, ஒரு பெரிய பலசாலியை வீழ்த்தணுமா, பெரிய பள்ளம் தோண்டி அவர் வர்ற வழியில் பெரிய பள்ளம் தோண்டி அதுக்கு மேலே இலைதெல்லாம் போட்டால் கடைசியில் அந்த பள்ளத்தில் விழுந்து கிடப்பார். அப்புறம் அவரை ஈஸியாக வீழ்த்திடுவான். அந்த மாதிரி மனிதர்கள் வந்து எந்த கோணத்தில் யோசிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. இதுதான் மனிதர்களின் பலமாக இருக்குது. ஆனால் பிற உயிரினங்கள் இப்போ பிற உயிரினங்களால் இப்படி யோசிக்க முடியாது. இப்படித்தான் மனிதர்கள் இந்த பூமியை கைப்பற்றினார்கள். அவருடைய இந்த இதை வச்சு தான்.